கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிரூபம் அதிகாரம் 1 கேள்விகளும் பதில்களும். பவுலும் தீமோத்தேயுவும் யாருடைய அப்போஸ்தலர்கள்? இயேசு கிறிஸ்து. பவுலும் தீமோத்தேயுவும் யாருடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களானார்கள்? தேவன். கொலோசே பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு கடிதம் எழுதியவர் யார்? பவுல். நம்முடைய பிதா யார்? தேவன். நம்முடைய கர்த்தர் யார்? இயேசு கிறிஸ்து. தேவனாலும் இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு எவைகள் உண்டாவதாக? கிருபையும் சமாதானமும். கொலோசேய விசுவாசிகள் யார் மேல் விசுவாசம் வைத்தார்கள்? இயேசு கிறிஸ்து. கொலோசேய விசுவாசிகள் எவர்கள் மேல் அன்பு வைத்தார்கள்? பரிசுத்தவான்கள். கொலோசேயரின் விசுவாசத்தையும் அன்பையும் கேள்விப்பட்டவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. கொலோசேயருக்காக பரலோகத்தில் நம்பிக்கை வைத்தவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதா யார்? தேவன். எப்பொழுதும் கொலோசேயருக்காக வேண்டுதல் செய்தவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. சத்திய வசனம் என்பது என்ன? சுவிசேஷம். உலகெங்கும் பரம்பி பலன் தருகிறது எது? சத்திய வசனமாகிய சுவிசேஷம். கொலோசேயர் எதை சத்தியத்தின்படி அறிந்து கொண்டார்கள்? தேவ கிருபையை. கொலோசேயருக்குள் பலன் தருகிறதாயிருக்கிறது எது? சத்திய வசனமாகிய சுவிசேஷம். பவுல் தீமோத்தேயுவின் பிரியமான உடன் வேலையாள் யார்? எப்பாப்பிரா. கொலோசேயருக்காக கிறிஸ்துவின் உண்மையான ஊழியக்காரன் யார்? எப்பாப்பிரா. கொலோசேயரின் ஆவிக்குள்ளான அன்பை பவுலுக்கு தெரியப்படுத்தியவன் யார்? எப்பாப்பிரா. கொலோசேயருக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணினவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. எல்லா ஞானத்தோடும் எதை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட வேண்டும்? கர்த்தருடைய சித்தத்தை அறிகிற அறிவு. ஆவிக்குரிய விவேகத்தோடு எதை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட வேண்டும்? கர்த்தருடைய சித்தத்தை அறிகிற அறிவு. எவ்விதமான கனிகளை தர வேண்டும்? சகலவித நற்கிரியைகளுமாகிய.
எதை அறிகிற அறிவில் விருத்தியடைய வேண்டும்? தேவனை அறிகிற அறிவு. யாருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராக நடந்து கொள்ள வேண்டும்? கர்த்தருக்கு. எதோடு கூடிய எல்லா பொறுமையும் நீடிய சாந்தமும் உண்டாக வேண்டும்? சந்தோஷத்தோடு. கொலோசேயர் எல்லா வல்லமையாலும் பலப்படுத்தப்பட அவர்களுக்காக வேண்டுதல் செய்தவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. நாம் யாருடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு தகுதியுள்ளவர்களானோம்? ஒளியிலுள்ள பரிசுத்தவான்கள். ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைய நம்மை தகுதியுள்ளவர்களாக்கினவர் யார்? பிதா. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கினவர் யார்? பிதா. பிதா நம்மை யாருடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினார்? தமது அன்பின் குமாரன். பாவ மன்னிப்பாகிய டேஷ் நமக்கு உண்டாயிருக்கிறது. மீட்பு. நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு யாருக்குள் உண்டாயிருக்கிறது? குமாரன். நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு எதினாலே உண்டாயிருக்கிறது? குமாரனுடைய இரத்தத்தினாலே. குமாரன் யாருடைய தற்சுரூபமானவர்? அதரிசனமான தேவன். சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேரானவர் யார்? குமாரன். சர்வ சிருஷ்டியும் யாருக்குள் சிருஷ்டிக்கப்பட்டது? குமாரன். எங்கே உள்ளவைகள் குமாரனை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டன? காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும். பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் யாருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டன? குமாரன். எப்படிப்பட்ட சகல வஸ்துக்களும் குமாரனை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டன? காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும். காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் யாருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டன? குமாரன். சிங்காசனங்களும் கர்த்தத்துவங்களும் யாரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டன? குமாரன். சிங்காசனங்களும் கர்த்தத்துவங்களும் யாருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டன? குமாரன். துரைத்தனங்களும் அதிகாரங்களும் யாரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டன? குமாரன். துரைத்தனங்களும் அதிகாரங்களும் யாருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டன? குமாரன்.
எல்லாவற்றிற்கும் முந்தினவர் யார்? குமாரன். எல்லாம் யாருக்குள் நிலை நிற்கிறது? குமாரன். சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர் யார்? குமாரன். குமாரன் ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த டேஷ் ஆனவர், முதற் பேறும் ஆனவர். குமாரன் யாராயிருக்கும்படி ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேறுமானவர், எல்லாவற்றிற்கும் முதல்வராய். சகல பரிபூரணமும் யாருக்குள்ளே வாசமாயிருக்கும்? குமாரன். சமாதானத்தை உண்டாக்கினவர் யார்? குமாரன். குமாரன் எதினாலே சமாதானத்தை உண்டாக்கினார்? சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே. குமாரன் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ள யாருக்கு பிரியமாயிற்று? பிதா. எவைகளை குமாரன் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ள பிதாவுக்கு பிரியமாயிற்று? பூலோகத்தில் உள்ளவைகளும் பரலோகத்தில் உள்ளவைகளும். முன்னே நாம் யாராய் இருந்தோம்? அந்நியராயும் மனதிலே சத்துருக்களாயும். முன்னே நாம் எதினாலே மனதிலே சத்துருக்களாய் இருந்தோம்? துர்க்கிரியைகள். நம்மை பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தியவர் யார்? பிதா. நம்மை தமக்கு முன் நிறுத்தும்படி யார் அடைந்த மரணத்தினாலே பிதா நம்மை ஒப்புரவாக்கினார்? குமாரன். குமாரனுடைய டேஷ் அடைந்த மரணத்தினாலே பிதா நம்மை ஒப்புரவாக்கினார். மாம்ச சரீரத்தில். நாம் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டாகும் எதை விட்டு அசையாமல் இருக்க வேண்டும்? நம்பிக்கை. நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் எதிலே நிலைத்திருக்க வேண்டும்? விசுவாசம். வானத்தின் கீழிருக்கிற சகல சிருஷ்டிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது எது? சுவிசேஷம். சுவிசேஷத்திற்கென்று ஊழியக்காரனானவர் யார்? பவுல். கொலோசெயர் நிமித்தம் அனுபவிக்கிற பாடுகளில் சந்தோஷமடைந்தவர் யார்? பவுல். கிறிஸ்துவினுடைய சரீரம் எது? சபை. பவுல் தன் மாமிசத்திலே எதை நிறைவேற்றினார்? கிறிஸ்துவினுடைய உபத்திரவங்களில் குறைவானதை. ஆதி காலங்களுக்கும் மறைவாயிருந்தது எது? தேவ வசனம். தலைமுறை தலைமுறைகளுக்கும் மறைவாயிருந்தது எது?
தேவ வசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு வெளியாக்கப்பட்டது எது? தேவ வசனம். பவுல் எதை பூரணமாய் தெரியப்படுத்தினார்? தேவ வசனம். கொலோசெயர் பொருட்டு சபைக்கு ஊழியக்காரனானவர் யார்? பவுல். பவுலுக்கு தேவனால் அளிக்கப்பட்ட உத்தியோகம் எது? சபைக்கு ஊழியக்காரன். புற ஜாதிகளுக்குள்ளே விளங்கிய ரகசியம் எது? தேவ வசனம். தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை யாருக்கு தெரியப்படுத்த சித்தமானார்? பரிசுத்தவான்களுக்கு. மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள் இருப்பவர் யார்? கிறிஸ்துவானவர். கிறிஸ்துவானவர் டேஷ் உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். மகிமையின் நம்பிக்கையாக. எந்த மனுஷனையும் யாருக்குள் தேறினவனாக நிறுத்தும்படி பவுல் உபதேசம் பண்ணினார்? கிறிஸ்து இயேசுவுக்குள். பவுல் யாரை அறிவித்து எந்த மனுஷனுக்கும் புத்தி சொன்னார்? கிறிஸ்து இயேசுவை. எந்த மனுஷனுக்கும் எல்லா ஞானத்தோடும் உபதேசம் பண்ணியவர் யார்? பவுல். பவுலுக்குள் வல்லமையாய் கிரியை நடப்பித்தவர் யார்? கிறிஸ்து இயேசு. கிறிஸ்து இயேசுவுடைய பலத்தின்படி போராடி பிரயாசப்பட்டவர் யார்? பவுல். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். நன்றி.